லீலா, வேலையா இருக்கியா?
ம், ஆமாக்கா.
சரி, அப்ப நான் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேன்.
இப்ப எதுக்கா? சாயங்காலம் போனா நானும் வருவேன்ல.
இல்ல லீலா, எனக்கு சில வேண்டுதல் இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
சரிக்கா.
அத்தை, நான் கோயிலுக்கு போறேன், வரீங்களா?
இல்லம்மா, நான் வரல, நீ போயிட்டு வா. ஏண்டா மாணிக்கம், நீ வேணா போயிட்டு வாயேண்டா.
இல்லம்மா, சாப்பிட்டது வயிறு ஃபுல்லா இருக்கு, தூங்குனா போதும்னு இருக்கு. சரோ, எனக்கும் சேர்த்து நீயே வேண்டிக்கோ.
சரிங்க, வரேன் அத்தை.
ம்.
பவானி, என் கூட கோயிலுக்கு வா.
மாமா காஃபி எடுத்துக்கோங்க. காஃபி எடுத்துக்கோங்க அத்தை.
ஏம்மா லீலா, இன்னுமா வேலை முடியல?
எல்லாம் முடிஞ்ச மாதிரி தான், இன்னும் கொஞ்சம் தான் வேலை இருக்கு.
சிதம்பரம் அண்ணா, சிதம்பரம் அண்ணா,
வாங்க. யாரும்மா நீங்க?
நான் சரோவுக்கு தூரத்து சொந்தம், அத்தை முறை வேணும்.
அப்படியா, உக்காருங்க.
உங்களை எல்லாம் கல்யாணத்துல பார்த்தது. மாப்பிள்ளை எப்படி இருக்கீங்க?
ஆ, நல்லா இருக்கேன்.
எங்க ஊர் தலை தீபாவளி எல்லாம் எப்படி இருந்தது?
அதுக்கு என்ன பிரமாதமா இருக்கு.
புதுசா கடையெல்லாம் ஆரம்பிச்சிருக்கீங்களா? இந்த பக்கம் வரும்போது கேள்விப்பட்டேன்.
அப்படிங்களா?
வியாபாரம் நல்லா நடக்குதா மாப்பிள்ள?
ஆ, பரவாயில்லாம போயிட்டு இருக்கு.
கேட்கவே சந்தோஷமா இருக்கு. பொண்ணு பார்க்க வர்றப்ப ஒரு கடையில வேலை செஞ்சீங்க, இப்ப தனியா கடை ஆரம்பிச்சு நீங்களே முதலாளி ஆயிட்டீங்க. விவரமான மாப்பிள்ளை தான்.
எல்லாம் அந்த ஆண்டவன் செயல்மா.
ம், இந்த மாப்பிள்ளை நல்லா தான் இருக்காரு. ஆனா அவன் ஏன் தம்பி உங்க சகல போச கூட்டு போய் ஒரு ஆளாக்கி விடக்கூடாதா? இங்க இருந்தான்னா ஒரு காலமும் உருப்பட மாட்டான். ஊர் சிரிச்சு போயிடும். ஏற்கனவே சிரிச்சு போச்சு.
ஏன், அவனுக்கு என்னாச்சு? அவன் நல்லா தானே இருக்கான்?
அட, உனக்கு சங்கதி தெரியாதா? மருந்து குடிச்சு சாகல போயிட்டான். அவன் பொழைச்சதே பெரும்பாடு.
ஆ, என்னம்மா சொல்றீங்க?
என்ன சம்மந்தக்காரம்மா, என்ன தெரியாத மாதிரியே பேசுறீங்க?
இல்லம்மா, நிஜமாவே ஒண்ணுமே தெரியாது. என்னன்னு விவரமா சொல்லுங்க.
அட, இந்த போசு பையன் இருக்கானே, சோடா கம்பெனியை வித்துட்டு ஹோட்டல் ஆரம்பிச்சான். அதை ஒருத்தன் ஏமாத்தி இவனுக்கு வித்துட்டான். இந்த கேன பையலும் அதை வாங்கிட்டான். பேங்க்காரன் வந்து இழுத்து மூடிட்டாங்க. அதுல மனசு உடைஞ்சு போய் இந்த லூசு பையன் பிராந்தியில விஷம் கலந்து குடிச்சிட்டான். பாவம் சிதம்பரம், இந்த போசு பையல பொழைக்க வைக்கிறதுக்கு அவர் பட்ட பாடு கடவுளுக்கு தான் தெரியும். இப்ப இருக்கிற போசு மறுபிறவி எடுத்த மாதிரி.
ஓ, இவ்ளோ கதை நடந்திருக்கா?
அதனாலதான் போஸை கூட்டு போய் ஒரு வேலை வாங்கி கொடுக்க சொன்னேன்.
அதுக்கு என்னம்மா, கண்டிப்பா செஞ்சிருவோம்.
சரி, நான் கிளம்புறேன். சிதம்பரம் வந்தா சொல்லிடுங்க, சாயந்தரம் வந்து பாக்குறேன்.
ஆ சரி.
கேட்டியாடா அந்த பொம்பளை வந்து சொன்னதெல்லாம் கேட்டியா?
ரெண்டு பேரும் தானே கேட்டோம்.
என்னடா அர்த்தம் இதெல்லாம்? இவ்ளோ பிரச்சனை நடந்திருக்கு, நமக்கு ஒரு சின்ன தகவலா தெரியுமா? இதெல்லாம் உன் பொண்டாட்டிக்கு தெரியாமலா இருந்திருக்கும்?
அம்மா, தெரியாம கூட இருந்திருக்கலாம் இல்லையா?
அட போடா இவனே, நடுவுல அவ தங்கச்சி லீலாவை இங்க கொண்டு வந்து விடத்துக்கு வந்தால, அப்ப அவளுக்கு இதெல்லாம் தெரியாமலா இருந்திருக்கும்? எப்பவாவது ஏதாவது ஒண்ணுன்னா உன்கிட்ட மூச்சு விட்டுருக்காளா உன் பொண்டாட்டி? சொல்லுடா. ம், எப்படிடா சொல்லுவா? உன்னை புருஷன்னு மதிக்கணும், என்ன மாமியார்னாவது மதிக்கணும், ரெண்டும் தான் இல்லையே. அத திமிரு பிடிச்ச அலையறாளே.
அம்மா, ஒருவேளை சங்கடப்பட்டு கூட சொல்லாம இருந்திருக்கலாம் இல்லையா?
அட போடா, நீ ஒரு வழங்காத பைய. அவதான் நம்மள கால் தூசியா மதிக்கிறாளே. நம்ம புருஷனாச்சு நம்ம மாமியாராச்சுன்னு கொஞ்சமாவது பயபக்திங்கிறது அவளுக்கு கிடையாதே.
அம்மா.